வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வரோம் ஜோதிட பதிவுகள். அந்த வகையில் இன்று புலிப்பாணி ஜோதிடத்திலிருந்து 134வது பாட்டு. சந்திரன், புதன், சனி, செவ்வாய் சேர்க்கை பெற்று எங்கிருந்தால் என்ன பலன் என்று புலிப்பாணியார் தன்னுடைய புகழ்மிக்க வரிகளால் பாடியிருக்கிறார். கேட்போம். கேளப்பா கலை புந்தி சனிசே சேர கெட்டவனாம் துர்கி சதா நித்திரையுள்ளவன். ஆளப்பா அகமில்லை தரித்திரனாவான். அப்பனே அயன் விதியும் மெத்த உண்டு. சீலப்பா சே இருந்து சனிமால் வெள்ளி சேர்ந்து நிற்க ஐயமெடுத்து உண்பான் காலை. கூலப்பா குரு பார்க்க வேதை இல்லை. கொற்றவனே குசலன் விதி கூறினேனே. சிம்பிளா சொல்லிடுவோம். கேளப்பா கலைபுந்தி சனிசே சேர, கேட்டுக்கொள். கலை என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனும் புந்தி என்று சொல்லக்கூடிய புதனும் சனி சே என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த 4 கிரகங்களும் சேர்ந்து எங்கிருந்தாலும் லக்னத்திற்கு ராசிக்கு கெட்டவனாம் துர்கி, அந்த ஜாதகன் கெட்டவன், துஷ்டமானவன், துர்பாக்கியம் உள்ளவன், நீண்ட நித்திரை உள்ளவன். துர்கி சதா நித்திரை உள்ளவன், தூங்கிட்டே இருப்பானா. ஆளப்பா அகமில்லை தரித்திரனாவன். ஆமாம், பொழுதன்னைக்கு தூங்குறவனுக்கு எப்படி மண்மனை அமையும்? அவனுக்கு அகமில்லை, வீடு இருக்காது, தரித்திரனாக இருப்பான். அப்பனே அயன் விதி மெத்த உண்டு. ஆனால் பிரம்மாவினுடைய அருளால் அவனுக்கு விதி ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், ஆயுள் அதிகமாக இருக்கும். சீலப்பா சே இருந்து சனிமால் வெள்ளி, அந்த ஜாதகனுக்கு மேலும் சே என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்து என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சனி மால் என்று சொல்லக்கூடிய புதனும் வெள்ளி, அதாவது செவ்வாய், சந்திரன், சனி, புதன், வெள்ளி இந்த 5 கிரகம் சேர்ந்து எங்கிருந்தாலும் அவன் ஐயம் எடுத்து உண்பான், பிச்சை எடுத்து சாப்பிடுவான். கூலப்பா குரு பார்க்க வேதலை, இந்த 2 அமைப்பையும் குரு பார்த்தால் அவனுக்கு எந்த துன்பமும் இல்லை, நன்றாக இருப்பான், தப்பிச்சுக்குவான். கொற்றவனே குசலன் விதி கூறினேனே.
குசலன் அந்த ஜாதகனோட விதியை நான் சொல்லிட்டேன், கேட்டுக்கங்க. இதன்படி நீங்கள் பார்க்கும் ஜாதகம் ஏதாக இருந்தாலும் அந்த பலன் ஒத்து வருகிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக ஒத்து வரும். புலிப்பாணி வாக்கு பொய்யாகாது என்பது உறுதி. அவ புலிப்பாணியினுடைய தீர்க்க தரிசனமான வரிகள் இது. செய்யுள் 134 ரெண்டு அமைப்பும் சொல்லியிருக்காரு. சந்திரன், புதன், சனி, செவ்வாய் 4 கிரகங்கள் சேர்ந்தால் அவன் துஷ்டன், சதா நித்திரையுள்ளவன், தரித்திரன், வீடு இருக்காது. ஆனால் விதி இருக்கும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். அடுத்து சந்திரன், செவ்வாய், சனி, புதன், வெள்ளி 5 கிரகம் சேர்ந்து எங்கிருந்தாலும் அவன் ஐயம் எடுத்து உண்பான், பிச்சை எடுத்து சாப்பிடுவான் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ரெண்டு அமைப்பிலும் குரு பார்த்தால் இந்த பலன்கள் மாறுபடும். அவனுக்கு வேதை இல்லை, துன்பம் இருக்காது, இன்பம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்காரு. உங்கள் ஜாதகத்தில் ஒத்து வருகிறார் என்று பாருங்கள். நன்றி, வணக்கம்.